வணக்கம், நான் உங்கள் சசிகுமார். இன்னைக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயத்தை பற்றி இன்னைக்கு சொல்லலான்னு இருக்கேன். என்ன சார் தெரிஞ்ச விஷயம் அப்படின்னு கேட்கும்போது, இன்றைக்கி சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்லி ராசி பலன் எல்லாரும் தினமும் பார்க்குறீங்க. இந்த ராசி பலனில் இன்றைக்கி சந்திராஷ்டமம் அப்படின்னு எல்லாருக்கும் சொல்லுவாங்க. சந்திராஷ்டமம்னா என்ன? சந்திரனால் ஏற்படும் நன்மை தீமைகள் என்ன? அவர் என்ன நம்மளுக்கு நல்ல செய்வார்? அவர் எத்தனை நாளுக்கு ஒரு வாட்டி மாறுவார்? அந்த மாற்றத்தினால் நமக்கு என்ன நன்மைகள் நடக்கும்? அவர்கள் எந்தெந்த இடத்தில் இருந்தால் எந்த அதிர்ஷ்டத்தை தரும், எந்த இடத்தில் இருந்தால் கெடுமை பலன். பொதுவாகவே சந்திரன் மனதை ஆளக்கூடியவன். தாய் கிரகம் சொல்லக்கூடிய சந்திரன் வந்து ஒரு ஒரு மனதை ஆளக்கூடியவன், அதிர்ஷ்டத்துக்குரியவன், மனம் மாற்றத்தை தரக்கூடியவன். புரியுங்களா? பொதுவாக மனநிலையெல்லாம் பாதிக்கப்படுற பார்த்தீங்கன்னா எல்லாம் சந்திரன் கெட்டு இருப்பார், நீச்சமாக இருப்பார். இந்த மாதிரி இருக்கலாம் மனநிலை சரியில்லாதவர்களாக இருப்பாங்க. சந்திரன் கேதுவோடு சேர்ந்தால், சந்திரன் ராகுவோடு சேர்ந்திருந்தால் கொஞ்சம் மனநிலை பாதிக்கப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். அந்த சந்திரனால் ஏற்படக்கூடிய தீமைகளை பற்றி தான் இப்போ வந்து நன்மைகளை பற்றி தான் நம்ம சொல்ல போகிறோம். சந்திராஷ்டமம்னா என்ன? சந்திராஷ்டமனை நம்ம அஞ்சலாமா, அஞ்சக்கூடாதா? ஐயோ நீ சந்திராஷ்டமங்க, எந்த விஷயம் நீ செய்யக்கூடாது அப்படிலாம் அப்படின்னு பயந்துக்கணும்னு அவசியம் கிடையாது. எல்லாருக்கும் வந்து சந்திரன் வந்து கெட்டவர் கிடையாது. எல்லாருக்குமே நன்மை செய்யக்கூடியவர். எல்லா ராசிக்குமே வந்து நன்மையே செய்யக்கூடியவர்கள். அதிவிரைவில் செல்லக்கூடிய கிரகம் வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் தான். 2.5 நாளைக்கு ஒரு வாட்டி அந்த ராசியில் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் வந்து மாறிக்கொண்டே இருப்பார். இப்படி இருக்கும்போது ஒவ்வொரு ராசிக்கும் எல்லா ராசிக்குமே அவர் நல்லது செய்வார். இந்த ராசிக்கு கெட்டவர், இந்த ராசிக்கு நல்லவர் அப்படின்னு நம்ம தெளிவாக கீழே சொல்ல முடியாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்கு 12 கூடிய விரையாதிபதி ஆகிறாரு, அவர் கெட்டவர்னு நம்ம சொல்ல முடியாது. அதே சமயத்தில் சந்திரன் வந்து தனுசு ராசிக்கு பார்த்திங்கன்னா அவர் அஷ்டமாதிபதி ஆகிறார், 8 கூடியவர் ஆகிறாரு, அவரையும் நம்ம கெட்டதுன்னு சொல்ல முடியாது. அதே சமயத்தில் வந்து கும்பராசிக்கும் சந்திரன் வந்து கெட்டவன்னு சொல்ல முடியாது. அவர் மறைவு பெறும்போது தான் அது தீய பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். புரியுங்களா? சந்திரன் 6 8 3 6 8 வந்தால் கெடு பலன் தான் செய்வார். அப்போது மனசஞ்சலம் மாறும், மனதட மாற்றம் மாறும். 12ஆம் இடத்துல வந்தாலும் விரயஸ்தானத்தில் மாறும். இதெல்லாம் வந்து மாறிக்கொண்டே இருக்கும். புரியுங்களா? அது மாற்றத்துக்கு என்ன சார் பண்ணணும்? நம்ம ராசிலேருந்து 8வது ராசிக்கு வரும்போது தான் சந்திராஷ்டமம் எல்லோருக்குமே, அவர்கள் எந்த ராசியாக இருந்தாலும் சரி. இப்போ உதாரணத்துக்கு ஒரு மேச ராசிக்கு 8ஆம் வீடு வந்து விருச்சிக வீடு. அங்கே 8ஆம் இடத்துல சந்திரன் வந்தால் சந்திராஷ்டமமா? நிச்சயமாக சந்திராஷ்டமம் தான். புரியுங்களா? அது எந்த இதுவும் கிடையாது. நிச்சயமாக அவங்களுக்கு சந்திரன் மறைபெறும் போது அவங்களுக்கு சந்திராஷ்டமம் தான். அது விசாக நட்சத்திரத்தில் அவர் சஞ்சரிக்கும் போது சந்திராஷ்டமம் தான். அனுஷத்தில் வரும்போது அவங்க சந்திராஷ்டமம் தான். இது கேட்டையில் வரும்போது அவருக்கு சந்திராஷ்டமம் தான். நட்சத்திரம் 3 நட்சத்திரமும் அவர் சந்திரன் பயணிக்குவார். ஒரு 2.5 நாட்களில் இருப்பார். அது பாதங்களில் வரும். 4 4 8 9 பாதங்களிலும் செல்லக்கூடியவர்கள். அப்படி வரும்போது மன சஞ்சலம் ஏற்படும், தடமாற்றம் ஏற்படும். வெளியூர் பயணத்தை தவிர்க்க வேண்டும். சந்திராஷ்டமனால முக்கியமாக வெளியூர் பயணத்தை தவிர்க்க வேண்டும். முக்கிய முடிவு வந்து எடுக்கக்கூடாது. சந்திராஷ்டமங்களில் இந்த மாதிரி மருத்துவத்தை மருத்துவத்துக்கு செல்லக்கூடாது, மருந்து உண்ணக்கூடாது, மருத்துவத்துக்கு செல்லக்கூடாது, மருந்தும் உண்ணக்கூடாது. தொடர்ந்து அது வந்து ஏற்படுத்தக்கூடாதுன்றதுக்காக. இப்போ யாரும் உடம்பு சரியில்லை டெய்லியும் மெடிசன் எடுத்துட்டு இருக்காரு, நீ சந்திராஷ்டமெல்லாம் நான் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடாதுங்க. புரியுங்களா? மேக்ஸிமம் குறைக்கணும். நீ டாக்டர் செக்கப் பண்ணணுன்னா நீ சந்திராஷ்டமம் நீங்கள் செக்கப் பண்ணா நாளைக்கு போய்க்கலாம். சந்திராஷ்டமம் முடிஞ்ச உடனே நீங்கள் போய்க்கிங்க. போனீங்கன்னா உங்கள் மனசஞ்சலம் வந்து நீக்கும், சீக்கிரம் க்யூர் ஆகும். புரியுங்களா? ராசிக்கு எல்லா ராசிக்குமே நல்லது தான். உங்கள் நட்சத்திரத்துக்கு பக்கத்து நட்சத்திரம் சம்பத்து தாரை, தாராபல நட்சத்திரம். உதாரணத்துக்கு அஸ்வினி நட்சத்திரம்னு வச்சுங்களேன். அஸ்வினி நட்சத்திரம் பக்கத்து நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். அவர் ஜென்ம ராசியிலே இருப்பார் சந்திரன். அப்போது பரணிக்கு வரும்போது அவர் தாராபலம் வந்து சம்பத்து தாராபலம் நல்லாயிருக்கும், சம்பத்து தாரை. அப்போ சந்திரனை வச்சு தான் தாராபலம் சொல்கிறோம். சந்திராஷ்டமம் வந்து 8ஆம் ராசிக்கு வரும்போது அன்றைக்கி வந்து எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. யாருக்கும் கடன் வாங்கக்கூடாது. கடன் வாங்குறவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடாது. எதுலேயும் தொழிலில் வந்து முதல் போடக்கூடாது. முடிவு எடுக்கிறத ரொம்ப வந்து அன்றைக்கி எடுக்கக்கூடாது. சரிங்களா? நல்லது செய்யும்போது நல்ல நேரம் பார்க்கும்போது இந்த சந்திராஷ்டம நாளும் முக்கியமாக வந்து நிச்சயமாக பார்க்கணும். முக்கியமாக திருமணம் செய்யக்கூடாது. சரிங்களா? சரி, நீ தாராபல நட்சத்திரம் நல்லா இருக்குது, சந்திராஷ்டமம் வந்தாலும் பரவாயில்ல, என் நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்குன்னா கூட சந்திரன் 8ஆம் இடத்தில் உங்கள் ராசிக்கு மறைவு பெறும்போது திருமணம் முக்கியமாக செய்யக்கூடாது. தொழிலில் முதலீடு போடக்கூடாது. முக்கியமாக கடன் வாங்கக்கூடாது. கடன் வாங்கினா நிச்சயமாக கொடுக்க முடியாது. சந்திராஷ்டமத்தில் கடன் வாங்கினா நிச்சயமாக கொடுக்கவே முடியாது. இல்லை, அந்த சந்திராஷ்டமத்தில் கடன் வாங்கிட்டீங்கன்னா அது கொடுக்கறது மட்டும் இல்லாமல் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி ஆகிடும், தேவையில்லாத பிரச்சனையாகிடும். அதனால் வந்து சந்திராஷ்டமங்களில் வந்து தவறான முடிவுகளை எடுக்காதீர்கள், கொஞ்சம் தள்ளி போடுங்க. சந்திரன் 2ஆம் இடத்துல இருந்தாலும் நல்லது தான், 3ஆம் இடத்துல இருந்தாலும் நல்லது தான். சந்திரன் உச்ச பெறும் ராசி வந்து ரிஷப ராசியில தான் உச்ச பலன். ரோகிணி நட்சத்திரம் உச்ச நட்சத்திரம். உச்சமடைவது ரிஷப ராசியில், நீச்சமடைவது விருச்சிக ராசியில். புரியுங்களா? மீதி எல்லாத்துலேயும் தான். உச்சமானாலும் நீச்சமானாலும் மறைவு பெற்றாலும் சந்திரன் மனதை ஆளக்கூடிய அன்னைக்கு சந்திர பகவானை வழிபாடு செய்யுங்கள். சந்திரன் வழிபட்ட ஸ்தலங்களுக்கெல்லாம் போங்க. திங்களூர் கோயிலுக்கு போங்க. சந்திரன் வந்து உங்கள் அருகாமையில் நவகிரகங்கள் சந்திரனை வழிபாடு பண்ணுங்க. சரிங்களா? சந்திரனோட நட்சத்திரம் தான் பெருமாள். பெருமாள் கோயில் எந்த நவகிரகம்லாம் பார்த்தீங்களா? எந்த பெருமாள் இருக்கார். திருவோணம், ரோகிணி, அஸ்தம் பெருமாள் அவதரித்த நட்சத்திரம். இந்த சந்திராஷ்டம நாட்களில் பெருமாள் வழிபாடு செய்வதன் மூலம் சந்திராஷ்டம பிரச்சனைகளை நீக்கிக் கொள்ளலாம். முக்கிய வேலை செய்யணுங்க, முக்கியமான நான் வேலை செய்யணும், இந்த வேலையை முடிக்கணும். இன்றைக்கி சந்திராஷ்டமம், ஐயோ நான் செஞ்சே தீரணுங்க, நான் என்ன சார் Pariharam பண்ணுறது? நேராக பெருமாள் வழிபாடு பண்ணுங்க.
108 திவ்ய தேசங்களில் இருக்கும் ஒரு பெருமாளை பிடிச்சு கொள்ளுங்கள் கெட்டியமாக. அந்த பெருமாளை தரிசித்தால் உங்கள் சந்திராஷ்டம பிரச்சனையை நீக்கிக் கொள்ளலாம். இல்லைங்களா? திருவோணம், ரோகிணி, அஸ்தம் இதுதான் முக்கியமாக பார்த்தீங்கன்னா பெருமாள் அவதரிச்சிருப்பார். சந்திரனோட நட்சத்திரத்தில் அவதரிச்சிருப்பார். அப்போது சந்திரன் யாருக்கெல்லாம் வீக்காக இருக்கோ, சந்திரன்லாம் யாருக்கெல்லாம் பலவீனாக இருக்கோ, யாருக்கெல்லாம் சந்திராஷ்டமம் இருக்கோ, அவங்கெல்லாம் என்ன சொல்லணும்னா உடனே பெருமாள் வழிபாடு பண்ணிவிட்டு உங்கள் வேலைகளை செஞ்சுக்கிங்க. உங்கள் சந்திராஷ்டமத்துலேருந்து பிரச்சனையிலேருந்து நீங்கிக் கொள்ளலாம். மன சஞ்சலத்தை போக்குவார். எல்லோருக்கும் சந்தோஷத்தை கொடுப்பார். வாழ்க்கையில் பல வெற்றிகள் கிடைக்கும். பணவரவு, மகிழ்ச்சி, குடும்ப சந்தோஷம், குடும்ப ஒற்றுமை, பல எப்படி சொல்கிறீங்க எல்லாத்தையுமே கொடுக்குறவர் தான். அவர் ஒரு தாய் கிரகம், குடும்பத்தை ஒரு பெண். அதனால் தாயை வந்து நம்ம வந்து யாரையும் மனசு சஞ்சல விடக்கூடாது, சங்கடப்படுத்தக்கூடாது. சங்கடம் தீர்க்கும் சந்திரா போற்றி, சதுரா போற்றி, எங்கள் குறையெல்லாம் தீர்க்கும் திங்களே போற்றி, திருவருள் தருவாய் சந்திரா போற்றி. சந்திர பகவான் வந்து ஒரு அற்புதமான கிரகம். நவகிரகத்திலேயே 2.5 நாளுக்கு ஒரு வாட்டி வந்து சீக்கிரமாக வந்து நன்மை கொடுக்குறவன் தான். புரியுதா? எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது உடனே டக்குன்னு செய்கிறது சந்திர பகவான் தான். அதுதான் மெயினாக நாங்கள் ஜோதிடத்துலலாம் நிறைய பேர் தாராபலன் அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். இந்த தாராபலனுக்கு ஒரு உறுதுணையே வந்து அவர் தான். கால் சுபர், முக்கா சுபர், முழு சுபர்னு சொல்லக்கூடிய ஒரு சுபகிரகத்தின் ஒரு அடிப்படையில் இருப்பவர் தான் சந்திர பகவான். சந்திரன் நிச்சயமாக நன்மையை செய்வார். சந்திரன் வச்சு தான் ராசி பலனே எல்லாருக்கும் சொல்கிறாங்க. புரியுங்களா? இன்றைக்கி என்ன செய்யலாம், இன்றைக்கி என்ன செய்யக்கூடாது, என்ன முயற்சிகள் பண்ணலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு. சந்திராஷ்டமத்திலிருந்து முக்கிய முடிவுகளை தவிர்க்க வேண்டும். புதிய முயற்சிகளில் எதையுமே செய்யக்கூடாது. அன்றைக்கி இறை வழிபாட்டு நம்ம வெளியே போகல, ஐயோ நீங்கள் சந்திராஷ்டமா வெளியே போனால் தான் பிரச்சனை வருது. வீட்டுக்குள்ளேயே இருந்தாலும் நம்ம பிரச்சனை தான் வரும். வீட்டுக்குள்ளேயே இருந்தாலும் நமக்கு பிரச்சனை வரும். அந்த பிரச்சனையை நம்ம வழிபாடு பண்ணக்கூடாது. நம்ம வேலையை நம்ம செஞ்சுட்டே போகணும். அதுக்கு பெருமாள் வழிபாடு பண்ணிட்டு போகணும். பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த அவரால் ஏற்படும் எந்த பிரச்சனையும் வராது. சுமூகமாக முடிஞ்சிடும் எல்லாமே. நல்லது நடக்கும், வெற்றி கிடைக்கும், அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தரும். சீக்கிரம் நன்மை செய்யக்கூடியவர் அவர் தான். சந்திரனை வழிபாடு பண்ணுங்கள். சந்திரன் வழிபட்ட ஸ்தலத்துக்கு போங்கள். சந்திரேஸ்வரர், சந்திரமௌலீஸ்வரர், திருவக்கரை சந்திரமௌலீஸ்வரர் கோயிலுக்கும் போகலாம். திங்களூர் சந்திர பகவானை தரிசிக்கலாம். சந்திரன் வழிபாடு, நவகிரகங்களில் சந்திரனை வழிபாடு செய்யலாம். சோமநாதீஸ்வரர் அவரை சந்திக்கலாம். சோமவாரத்தில் சோமநாதீஸ்வரரை வழிபாடு பண்ணலாம். இந்த சந்திராஷ்டம நாட்கள்லாம் வந்து சந்திரனுக்கு பிரதிபட்ட ஸ்தலம் வந்து நீங்கள் போகலாம். அங்கே போய் அவருக்கு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணி நீங்கள் செய்தால் சகல சங்கடங்களிலிருந்து நீங்கி வாழ்வில் சந்தோஷ நிலையை நிச்சயமாக பெறுவீர்கள். இது உறுதி. ஜாதக ரீதியாக ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தால் என்னோட நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.